Hi friends, welcome to Sasi Tsk Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஒத்தக்கடை வசந்தபுரத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். வந்துட்டு ஒரு கொத்து புரோட்டா ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு, தலவாழை இலை தான் எனக்கு வேணும், எனக்கு வந்து பட்டர் மேக்ஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னு சொல்லி தலவாழை இலை போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆர்டர் பண்ண அடுத்த 5 செகண்ட்ஸ்லேயே அவரும் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக அப்படியே நம்ம இலையில கொட்டிகிட்ருக்காரு. செமங்க செமங்க, அப்படியே ஆவி பறக்க அப்படியே செம்ம சூடாக இருக்குது. அதுலேயே வந்து சிக்கன் கிரேவி கேட்டிருந்தேன். சிக்கன் கிரேவி கொண்டு வந்து மேலேயே அப்படியே அப்படியே பூ போல் தெளித்து வச்சிட்டாரு. செம்மையாக இருக்குது, அப்படியே பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. ஓகேங்க, நம்மளும் அப்படியே சாப்பிட ஆரம்பிப்போம். செமங்க செமங்க, ரொம்ப நாள் ஆச்சு கொத்து புரோட்டா சாப்பிட்டு, இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். பயங்கரங்க, செம்ம டேஸ்ட்டு. கொத்து புரோட்டாவுக்கும் அந்த கொத்து புரோட்டாவில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸுக்கும் அந்த சிக்கன் கிரேவியில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸுக்கும் செம்மையாக ஒத்து போச்சு. இவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே இல்லை. அதுலேயும் சட்னி ஒன்று வச்சுருந்தாங்க. சட்னிக்கும் அந்த கொத்து புரோட்டாவுக்கும் செம்மையாக இருந்துச்சு. வாழ்க்கையிலே இப்படி சாப்பிட்றதுக்கோசரமே இந்த வாழ்க்கையை வாழணுங்க, அதுக்கோசரமே கொஞ்ச நாள் வாழணும்னு தோணுது. ஏன்னா சாப்பாடு தான், சாப்பாடு மட்டும் அருமையாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையே அவ்வளோ போர் அடிக்காமல் போகும். கொத்து புரோட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கடைசியாக இலையும் வலிச்சு சாப்பிட்டாச்சு. செமங்க. இலையை பார்த்தீங்கன்னா அப்படி க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் ஆயில் ஒன்று சொல்லியிருந்தேங்க. ஆஃப் ஆயிலும் சொன்ன அடுத்த 5 செகண்டில் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே ஆஃப் ஆயிலே ரசித்து ருசிச்சு ஆஃப் ஆயில் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி தான் மலைக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். அப்படியே மேலே எல்லாம் பெப்பர் போட்டு இன்க்ரீடியன்ஸாக பயங்கர ஸ்பைஸியாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன்.